அரசியல் கட்சியை சேர்ந்த பிரச்சனை அல்ல, இது ஒவ்வொரு வாக்காளருடைய அடையாள பிரச்சனை. வெளியே வந்து ஏதாவது சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இன்னும் கூட அவர்கள் வந்து எந்த கொள்கையை நிக்கிறாங்க, எப்படி நிக்கிறாங்க என்னன்றதே தெளிவில்லாத. ரெண்டாவது, ஆரம்பத்திலிருந்தே அவருடைய பேச்சு வந்து ஒரு அரசியல்ல ஒரு குறைந்தபட்ச மாண்புன்னு சொல்லுவோம்.
சிஎம் அங்கிள் மாதிரி சிஎம் சார் அப்படின்னு கதை நம்ம சினிமாவில் பேசுற மாதிரி பேசுறாரு. கொஞ்சம் அகந்தை அதிகமா இருக்கு வார்த்தையில். அந்த அகந்தை இருக்கக்கூடாது.
ஓட்டு வாக்கு திருட்டை பத்தி தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் ஒரு பிரசன்டேஷனை நாடே பார்த்தது. அந்த வாக்கு திருட்டு எப்படி நடக்குது என்பதை அவர் நாட்டுக்கு எடுத்து வைத்தார்கள். அதன் ஒரு நீட்சியாக இந்த வாக்கு திருட்டு பல இடங்களில் நேர்த்தியாக பாஜகவினால் நடத்தப்பட்டு தேர்தல்கள் ஒரு மாதிரி மேனிப்புலேட் பண்ணப்படுதுன்ற ஒரு செய்தியை பரப்புவதற்காகவும், இந்த பிரச்சனை வந்து வெறும் ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்த பிரச்சனை அல்ல, இது ஒவ்வொரு வாக்காளருடைய அடையாள பிரச்சனை, வாக்காளர்களின் குடும்பங்களின் அதிகார பிரச்சனை என்ற ஒரு விஷயத்தை மக்களிடம் அவங்களுடைய கவனத்திற்கு எடுத்து செல்வதற்காகவும், வரப்போற நாட்களில் இந்த மாதிரி எந்த விதமான விஷயமும் நடக்காமல் இருப்பதற்காகவும் தேர்தல் ஆணையத்தை கண்டித்து அவர்களுடைய ஒரு நடந்து கொள்ளுகின்ற விதமும் சரி, பாஜகவுக்கு ஒருதலை பட்சமாக நடந்து கொள்ளும், அவர்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்ளும் இந்த விதத்தை கண்டித்தும் கூட இன்று ஒரு கையெழுத்து இயக்கம் வந்து நம்ம காங்கிரஸ் பேரியக்கத்தின் மூலமாக இந்தியா முழுக்க நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அதோடைய ஒரு பகுதியாக திருவள்ளூர் தொகுதியில், நாடாளுமன்ற தொகுதியில், இன்றைக்கு ஆவடி பகுதியில் இந்த எங்களுடைய மாவட்ட தலைவர் யுவராஜ் அவர்களின் தலைமையில், மற்ற எல்லா தலைவர்களுடைய தலைமையில் இன்னைக்கு அதை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து ஆல்ரெடி நிறைய மக்கள் வந்து பெருவாரியாக இதற்கு ஆதரவு தெரிவித்து ராகுல் காந்தி அவர்களின் அந்த அந்த குற்றச்சாட்டுக்கு முழு ஆதரவு தெரிவித்து வெகு ஆரவாரத்தோடு இந்த கையெழுத்து இயக்கம் வந்து கையெழுத்து சேகரிப்பு வந்து நடந்து கொண்டிருக்கிறது.
நடிகர் விஜய் வந்து இப்போ வந்து திமுக வந்து அரசியல் வந்து குடும்ப அரசியல் சொல்றாரு, எப்படி பாக்குறீங்க?
அவருடைய எண்ணத்தை அவர் வெளியே வந்து ஏதாவது சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இன்னும் கூட அவர்கள் வந்து எந்த கொள்கையை நிக்கிறாங்க, எப்படி நிக்கிறாங்க என்னன்றதே தெளிவில்லாத போது, ரெண்டாவது ஆரம்பத்திலிருந்தே அவருடைய பேச்சு வந்து ஒரு அரசியல்ல ஒரு குறைந்தபட்ச மாண்புன்னு சொல்லுவோம், அது இல்லாத ஒரு குறையாகவே பார்க்க முடியுது. இந்த மாதிரி போக்கை வந்து தமிழக மக்கள் என்னைக்குமே ஏத்துக்கிட்டதும் இல்லை. அவர் இந்த மாதிரி பேசினா அதை ஒத்துக்க போறதும் கிடையாது.
ஒன்றிய அரசு அமைச்சர்கள் வரத்தானே செய்வாங்க, எல்லா மாநிலத்துக்கும் வருவாங்க, அது போல தமிழ்நாட்டுக்கு வராங்க. அதுல ஒண்ணும் அதுல என்ன கண்டுபிடிச்சிருக்கு? அது நீங்க அவங்ககிட்ட தான் கேட்கணும், ஏன் இல்லை? அதாவது மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. மீண்டும் மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் தான் முதல்வர் ஆவாரு. சாமானிய ஏழை எளிய மக்களுக்கு நல்ல திட்டத்தை தந்திருக்காங்க. தொடர்ந்து இந்த ஆட்சி இருக்கணும்னு சொல்லி மக்கள் நினைக்காங்க. அதை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பல பேர் வராங்க. உங்களுக்கு தெரியும் அவங்களெல்லாம் யாரு. அது நீங்க அவங்ககிட்ட தான் கேட்கணும். என்ன அவங்ககிட்ட என்ன கொள்கை இருக்கு, யாருக்காக வராங்க. நீங்க வந்து மத்திய அரசே சில பேர்களை கட்சி ஆரம்பிக்க சொல்லி அதன் மூலம் இந்த ஆட்சிக்கு நெருக்கடி கொடுக்கலாம்னு பார்க்க மக்கள் தெளிவா இருக்காங்க, படிச்சவங்க.
விஜய்
இல்ல நான் அப்படி சொல்லலையே, நீங்க அப்படி கேட்கணும்ல, நான் அப்படி சொல்றேன்.
ஏற்கனவே விஜய் விஜய் வந்து ஒவ்வொரு
புதுசா கட்சி தொடங்கி கேம்பெயின் பண்ணிட்டு இருக்கிறது விஜய் தானே, அவர் தானே.
அதான் நிறைய பேர் இருக்காங்க தம்பி. நீங்க நிறைய இருக்கு, நான் சொல்லக்கூடாது. உங்களுக்கு தெரியலைன்னா நான் தனியா வாங்கி சொல்லி தரேன் யாரெல்லாம் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க.
விஜய் வந்து கடுமையான தன்னோட nagapattinam பிரச்சாரம் கடுமையா திமுகவுக்கு சவால் விடுற அளவுல பேசுறாரு. அதுபோல் இந்த நம்ம இலங்கை தமிழர் பிரச்சனை பாத்தீங்கன்னா திமுக கடிதங்களோட சரி, அதுல வந்து ஒரு நாடகம் தான் அவங்க போடுறாங்க, ஆனா மக்களின் பக்கம் நாங்க தான் இருக்கோம் அப்படின்னு பேசியிருக்காரு.
நீங்க நம்ம தம்பி நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அவரு கொஞ்சம் பேசுறதை நீங்களே பார்க்கும்போதே சிஎம் அங்கிள் மாதிரி சிஎம் சார் அப்படின்னு கதை நம்ம சினிமாவில பேசுற மாதிரி பேசுறாரு. கொஞ்சம் அகந்தை அதிகமா இருக்கு வார்த்தையில. அந்த அகந்தை இருக்கக்கூடாது. என்ன தைரியத்துல அந்த அகந்தை வருதோ தெரியல. ஏன்னா கட்சி ஆரம்பிக்க சொன்னது புஷி ஆனந்துக்கு அமித்ஷா சொல்லி அது மூலமா தான் ஆரம்பிச்சதாக்கு. இப்போ அருண்ராஜ் பழைய இணை இயக்குனர் வருமான வரித்துறையில இணை ஆணையராக இருப்பவர் அவங்கள இருக்காங்க. அவங்க தொடர்புல ஒன்றிய ஆட்சியில் இருக்கின்ற அமித்ஷா அவர்கள், பாரத பிரதமர் அவருடைய கைடன்ஸோட கட்சி ஆரம்பிச்சதாட்டு பல பத்திரிகைகள் ஊடகங்கள்ல செய்தியை பரப்பிட்டு இருக்காங்க. பரப்பல, அந்த செய்தியை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்கதான் இவங்களுக்கு ஒய் பாதுகாப்பு கேட்காமலே கொடுத்துருக்கதா சொல்றாங்க. அவங்களுக்கு தனி விமானமே கொடுத்துருக்கதா சொல்றாங்க ஒன்றிய அரசு மூலமா. ஏன்னா தெரியல, அவங்க சொன்னதை தான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதனால பின்புலத்துல அவங்க இருக்க தைரியத்துல அந்த அகந்தையில பேசுறது மாதிரி பல பேர் சொல்றாங்க. அதுக்கு உதாரணம், எனக்கு தேர்தல் நான் ஒரு பிரச்சாரத்துக்கு வந்தேன் அப்படின்னா எனக்கு இவ்வளவு கண்டிஷன் போலீஸ் போடுது, மாண்புமிகு பாரத பிரதமர் ஐயா மோடிஜி அவர்களையோ ஐயா உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கோ இப்படி நீங்க கண்டிஷன் போட முடியும்னா சிஎம் சார் போட்டு பாருங்களா அப்படின்னு சொன்னதுல இருந்தே தெரியுது அவங்கதான் இயக்குறாங்க இவரு. அந்த வார்த்தையிலே அர்த்தம். ஆனா அவருக்கு அரசியல் அடிச்சுவடு தெரியலையோன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பாரத பிரதமருடைய புரோட்டோகால் என்ன, உள்துறை அமைச்சருடைய புரோட்டோகால் என்ன, உங்களுடைய புரோட்டோகால் என்ன, இன்னைக்கு முதலமைச்சருடைய புரோட்டோகால். ஒரு பாரத பிரதமரோ உள்துறை அமைச்சரையோ முதலமைச்சரையோ பேசும்போது கண்ணிய குறைவான வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்க்கணும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தான் சொல்லணும் அந்த வார்த்தை, மாண்புமிகு பாரத பிரதமர் தான் சொல்லணும், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் தான் சொல்லணுமே தவிர அவங்கள வந்து அவருடைய பேரை சொல்லி அழைக்கக்கூடியதோ இந்த சினிமால பேசுற மாதிரி டயலாக் எல்லாம் பண்றதை மக்கள் விரும்பல. ஏன் இப்படி சிறுபிள்ளைத்தனமா பேசுறாங்க, ஏன் இவ்வளவு புரியாம பேசுறாங்கன்னு மக்கள்.